அவங்க லைஃப் எப்படி பாதிக்கப்படும், எப்படி வழக்கு போடுறாங்க, என்னென்ன புகார் வருது, நீங்கள் ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது மூலம் கொஞ்சம் நாங்கள் விழிப்புணர்வு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். அடுத்து நீங்கள் ஒரு லெவலுக்கு வந்து உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்குன்னு சொல்லி தான் உங்களை கூப்பிட்டுருக்கீங்க. நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இதே அரசு பள்ளியில் படித்து தான் நானும் வந்து எஸ்ஐ ஆகணும். நிறைய பேர் வந்து எனக்கு காம்படிஷன் உங்களை கூப்பிட்டு நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் உங்களை கூப்பிட்டு நாங்கள் வாழ்த்து சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, எல்லாமே உங்களுக்கு வந்து போலீஸுக்கு வந்து நீங்கள் சம்மந்தப்பட்டிருப்பீங்க. நீங்கள் இதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே போலீஸ்ன்றது வந்து என்னன்னாக்கா ஜஸ்ட் லைக் நீங்கள் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வந்து சினிமா தேட்டரில் பார்க்குற மாதிரிலாம் கிடையாது. இது எல்லா விஷயத்துலையும் போலீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்டர்லிங்க் ஆகும். நாங்கள் நிறைய விஷயத்தில் நாங்கள் வந்து உங்களுக்கு உள்ள வந்து நாங்கள் இன்டர்லிங்க் ஆகும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் போனாலும் சரி தான், எந்த விஷயமா போனாலும் சரி தான், ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் படித்து முடிக்கிறீங்க, அடுத்து ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு அரசாங்க வேலைக்கு போகிறீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நீங்கள் போய்ட்டு எங்கே படிச்சீங்க? கலைஞர் ஸ்கூலில் படிச்சீங்க. எங்கே படிச்சீங்க? திருவண்ணாமலை கோயிலில் படிச்சீங்க. வருங்காலத்தில் நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸராக இருப்பீங்க. அதெல்லாம் இப்போயே நாங்கள் உங்களை ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். ஆஃபீஸர் ஆகலாம், இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதி கூட அனுப்பலாம். ஸோ இப்போவே அதனால் வந்து.
எப்படி தூக்குறது?